கோலி குருப் ஜவக்கரகே சான் பாட்டிலின் கல்யாண கோஷ்சியுடன் பாபா திருமுதர் சென்ற அத்தியாயத்தில் குறிப்பிட்டபடி இப்போது முதலில் சாய் பாபா காராம்பர் போன பிறகு ஷிரடிக்கு எங்கெல்லாம் திரும்பி வந்தார் என்பதை விவரிக்கிறேன் நைஜா சமஸ்தானத்தை சேர்ந்த அவுரங்காபாத் ஜில்லாவில் உள்ள தூம் என்கிற கிராமத்தில் சாங் பாட்டில் என்ற வசதியுள்ள முகமதிய பெருந்தலை ஒருவர் இருந்தார் அவர் அவுரங்காபாத்திற்கு போய்கொண்டிருக்கையில் ஒரு பெண் குதிரையை தொலைத்த இரண்டு மாதங்கள் பிரயாசையுடன் தேடினார் ஆனாலும் காணவல் போலால் பற்றி கொஞ்சமும் தகவல் பெற இயலவில்லை ஏமாற்றத்துடன் குதிரை சேதத்தை தன் தோளில் போட்டுக்கொண்டு அவுரங்காபாத்தில் இருந்து திரும்பிக் கொண்டிருந்தார் நாலரை கால தூரம் பிரயாணம் செய்த பின்னர் ஒரு மாமரத்தின் அருகில் வந்தார் அதன் அடியில் ஒரு பக்கிரி உட்கார்ந்து இருந்தார் அவரது தலையில் ஒரு குல்லா இருந்தது கப்னியின் நீண்ட ஆடை தரித்திருந்தார் சமக்கத்தில் சர்க்கா என்னும் குட்டையான பருவனான ஒரு தடி வைத்திருந்தார் புத்தா குடிப்பதற்காக தயார் செய்து கொண்டிருந்தார் சாம்பாட்டில் அவ்வழியே போவதைக் கண்டு அவரை கூப்பிட்டு புகைப்பிடிக்கவும் கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொள்ளவும் சொன்னார் அவ்விச்சி மனிதர் அல்லது குதிரை சேதத்தை பற்றி வினவினார் சாம்பாட்டில் தனது போன குதிரையின் மீதி இருந்த சேதம் அது என்று கூறினார் அதற்கு அவர் அவரிடம் அருகாமையில் உள்ள சோலை ஒன்றில் தேடும்படி கேட்டுக் கொண்டார் அவர் அங்கே சென்றார் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் அவர் தன்னுடைய குதிரையை கண்டுபிடித்து விட்டார் அந்த பக்கிரி ஒரு சாதாரண மனிதர் அல்ல

பிறகு தமது சக்காவை கரையில் அடித்தார் அவ்விடத்திலிருந்து நீர் கசியத் தொடங்கியது சாவி விளைக்கப்பட்டு பிறகு பிழியப்பட்டு குழாயில் சுற்றப்பட்டது இங்கே எல்லாம் குடித்த பின்னர் பக்கரி தூக்கா குடித்துவிட்டு சாங் பாட்டேலுக்கு கொடுத்தார் இவற்றை எல்லாம் கண்ணுக்கு சாம்பாட்டில் பாட்டில் வியப்புற்றார் பின்னர் அவர் அவரை தன் வீட்டிற்கு அழைத்து தனது விருதப்படம் ஏற்றுக்கொள்ளும் முடிச்சொன்றார் மறுநாள் அவர் பாட்டில் வீட்டிற்கு சென்று சில நாள் தங்கி இருந்தார் பாட்டில் தூக்காங் கிராமத்தின் அதிகாரி அவருடைய மனைவியின் சகோதரர் முதல்வர் கல்யாணம் செய்யப்பட விருந்தால் ஷிரடியிலிருந்து மனப்பை தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தால் எனவே ஷிரடிக்கு புறப்படுவதற்கு பாட்டில் ஆயுதங்கள் செய்ய துவங்கினார் பக்கிரியும் கல்யாண கோஷ்டிகள் கூட வந்தார் கல்யாணமும் எவ்வித சிரமமும் இன்றி முடிவடைந்து கோஷ்டியும் தூக்காவிற்கு திரும்பியது ஆனால் பக்கிரி மாத்திரம் ஷிரடியிலேயே இருந்தார் பின்னர் அங்கேயே நிரந்தரமாக திரும்பினார் சாயி என்னும் பெயரை பக்கிரி எப்படி அடைந்தார் கல்யாண

மசூதியில் தங்க தொடங்கிறார் தேவிதாஸ் என்ற ஒரு ஞானி பாபா பல ஆண்டுகளுக்கு முன்பே ஷிருடியில் தங்கியிருந்தார் தங்கியிருந்தார் தனியாகவும் இருந்தார் என்ற மற்றொரு ஞானியும் வந்தார் பாபா அவருடனும் பேசிக் கொண்டிருப்பதிலேயே பெரும்பாலான நேரத்தில் கழித்தார் அன்று ஜானகிதாஸ் பாபா தங்கியிருந்த இடத்திற்கு செல்வார் என்ற இல்லத்தில் இருந்து வைசிய ஞானியர் அங்காகிய எப்போதும் சாய்பாபா தம் இரு கைகளாலும் தண்ணீர் குளத்தை தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சுவதற்காக எடுத்துச் சென்ற போது முதன் முதலாக அவரை கண்ட கங்காவி ஆச்சரியப்பட்டு வியந்து கூறியதாவது ஷிர்டி ஆசீர்வதிக்கப்பட்டது அது விலை மதிக்க முடியாத வைரத்தை பெற்றிருக்கிறது இம்மனிதர் இன்று தண்ணீர் சுமந்து கொண்டிருக்கிறார் ஆனாலும் அவர் சாதாரண மனிதர் அல்ல இன்னிலும் ஷிர்டி அதிர்ஷ்டமும் புண்ணியமும் உடையதாவது அது ஒரு வைரத்தை பெற்றது அங்கனவே ஏவலா மனத்தை சேர்ந்த புகழ்பெற்றும் சிலரும் ஆவார் அவர் சிறடி மக்கள் சிலரும் சிறுடிக்கு வந்த அவர் சாயிபாபாவை தம்மும் கண்டபோது வெளிப்படையாக பின்வருமாறு கூறினார் இது உண்மையில் விலை முடிக்க முடியாத இரத்தின இது உண்மையில் விலை முடிக்க முடியாத இரத்தினமாகவும் அவர் ஒரு சாதாரண மனிதர் போன்று தோன்றினாலும் அவர் ஒரு சாதாரண கலர்ல ஒரு வைர கூடிய விரைவில் நீங்கள் இதில் நிரூபியம்

வாமன் காத்தியா என்னும் ஒரு அணியவர் அவருக்கு தினந்தோறும் இரண்டு பானைகள் கொடுத்தார் இவற்றை கொண்டு பாபா செடிகளுக்கு தண்ணீர் வழக்கம் கிணற்றில் இருந்து நீர் இறைத்து மண்புட்டங்களை தாமே தோளில் தூக்கிச் செல்வார் மாலை நேரங்களில் மண்பானைகள் வேப்பமார்கடியில் வைக்கப்பட்டிருக்கும் அவை வெறும் மண்ணால் செய்யப்பட்டு சுடப்படாத காரணத்தால் மங்களம் வைக்கப்பட்ட உண்மையோ வைத்திருக்கும் அடுத்த நாள் தாத்தியா வேறு இரண்டு புதுப்பானைகள் கொடுப்பார் இந்நிகழ்ச்சி மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து நடந்தது சாய்பாபாவின் கடின பயிற்சி உழைப்பு ஆகியவற்றிலும் ஒரு பூந்தோட்டம் வளர்ந்தது இந்த நிலத்தில் தற்போது பாபாவின் சமாதி மந்திர் என்னும் பெரிய மாளிகை இருக்கிறது இது தற்போது பல பக்தர்களால் அடிக்கடி விஜயம் செய்யப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது பீர்கழியில் உள்ள பாதகைகளின் வரை பாயி கிருஷ்ணாஜி அலிபாதர் என்பவர் அக்கல்கோட் கோட் மகாராஜன் அடிப்பவர் அக்கல்கோட் மகாராஜன் உருவப்படத்தை வழிபட்டார் அவர் ஒருமுறை அக்கல் கோட்டிற்கு சென்று மகாராஜன் பாதுகைகளை தரிசனம் செய்து கொண்டு தன்னுடைய நேர்மையான வழிபாட்டை செலுத்தி வர நினைத்தார் அவர் அங்கு செல்வதற்கு கனவில் ஒரு காட்சியை கண்டார் வழிபாட்டை செலுத்தி என்றார் எனவே திட்டத்தை மாற்றிக் கொண்டு சிறுடிக்கு வந்து பாபாவை வழிபட்டு ஆறு மாதங்கள் அங்கு தங்கி மகிழ்ச்சியடைந்தார் அவருடைய காட்சி முதலில் ஒற்றின் ஞாபகார்த்தமாக அவர் பார்வைகளை தயாரித்து அதை சகவரிடம் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நான்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ஆவணி மாதம் பௌர்ணமி தினத்தன்று தாத்தா கேந்தல் உபாசனை முதலியோர் நடத்திய உரிய சடங்கு சம்பிரதாயங்களுடன் வேப்பமார் பிரதிஷ்டை செய்யப்பட்டது அதன் வழிபாட்டுக்கு ஒரு அன்னதம் நியமிக்கப்பட்டால் அதனுடைய நிர்வாகம் சகுன் மேரு நாயக் என்ற அடியவரிடம் ஒப்படைக்கப்பட்டது இக்கதையின் முழு விவரத்தை பற்றி காண்போம் தானேவை சேர்ந்த திரு பி வி தேவ் மீது ஓய்வு பெற்ற மம்பலத்தால் சாய்பாபாவின் ஒரு பெரிய பக்தர் இவர் இந்த விஷயத்தை பற்றி சகுன் மேரு நாயக் கோவிந்த் கட்சி தொகுப்பு சகவருடம் ஆயிரத்தி எட்ணூத்தி முப்பத்தி நாலில் பம்பாயை சேர்ந்த டாக்டர் ராம் ராவ் கோதாரி ஒருவரைக்கு பாபாவின் தரிசனத்திற்கு வந்தார் அவரது தம்பரும் அவரது நண்பர் அவருடன்

அருமையான பாதைகளை அவர் வடிவமைப்பார் என்று யோசனை கூறினார் அனைவரும் இந்த யோசனையை டாக்டர் இதை அவரும் வந்து வந்துவைகளின் திட்டத்தை வரைந்தார் பண்டோபா கோவிலில் அவர் சென்று தனது திட்டத்தை காண்படுத்தார் உபாசினி அதில் பல முன்னேற்ற திருத்தங்கள் செய்து தாமரை புஷ்பங்கள் சங்கு சக்கரம் மனித முதலியவற்றை வரைந்து வேப்பவரத்தின் உயர்வை பற்றியும் பாபாவின் யோக சக்திகளை பற்றியும் உள்ள பின்புறம் ஸ்லோகத்தை அதில் குறிக்கலாம் என்று மூசைக்கு இரா அந்த சோம பிந்துமாறு சதானங்க விருட்சस्य मूलार्थी वासा सुधाोत्स्वाविनं சுபாசினியின் யோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்டன பாதுகைகள் பம்பாயில் செய்யப்பட்டு சுருடிக்கு கம்பவுண்டர் மூலம் அனுப்பப்பட்டன பாபா அவற்றை ஆவணி மாத பௌர்ணமி தினத்தன்று பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று சொன்னார் தினத்தன்று காலை பதினோரு மணிக்கு பாதுகைகளை கண்டோவா கோவிலில் இருந்து மரகம் வாய்க்கு ஜி கே ஊர்வலமாக தனது தலையில் எடுத்து வந்தார் பாபா பாதுகைகளை தொட்டு இவைகள் பிரபுவின் பாடங்கள் என்றும் அவற்றை வேகமலத்தொகையில் பிரதிஷ்டை செய்யும்படியும் கூறினார் அதற்கு முதல் நாள் பஸ்தாசேட் என்ற பம்பாயை சேர்ந்த ரூபாய் இருபத்தைந்து மணியாளர் செய்திருந்தார் பாபாய் தொகையை பிரதிர்ஷ்டை செய்ய கொடுத்துவிட்டார் பிரதிஷ்டையின் மொத்த செலவு ரூபாய் நூறு ஆகியது அதில் எழுபத்தைந்து நன்கொடையினால் சேர்க்கப்பட்டது முதல் ஐந்து ஆண்டுகள் ஜி கே தீட்சித் அவர்களால் வழிபாடு செய்யப்பட்டது பின்னர் இவ்வழிபாடு சேர்ந்த லக்ஷ்மன் காக்கேஸ்வரால் செய்யப்பட்டது முதல் ஐந்து ஆண்டுகளில் டாக்டர் கோதாரை நிறைவேற்றுவதற்காக மாதம் ரூபாய் இரண்டு அனுப்பிவிட்டார் பாதுகைகளை சுற்றி போட வேலையும் அனுப்பினார் ஸ்டேஷனில் இருந்து அவ்வேலையை சிறுடிக்கு கொண்டு வரும் செலவும் குறைக்கும் சகுன்மேர் நாயக்கினர் கொடுக்கப்பட்டது தற்போது ஜாகடி வழிபாட்டை செய்கிறார் சகுன்மேர் நாயக் நைவேத்தியம் மாலை விளக்கேற்றது முதலியவற்றை செய்கிறார் பாயி கிருஷ்ணாஜி என்பவர் முதலில் அக்கல்கோட் மகாராஜன் அடியவர் ஆவார் சகவரிடம் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலில் பார்க்கையில் பிரதிஷ்டை செய்யப்படும் சமயத்தில் அக்கல் கோட் போகும் வழியில் ஷில்டிக்கு வந்தார் பாபாவின் தரிசனம் ஆன பிறகு அக்கல் கோட்டுக்கு போக விரும்பி பாபாவின் அனுமதியை இதற்காக வேண்டினார் பாபா அவரிடம் அக்கல் கோட்டில் என்ன இருக்கிறது நீ ஏன் அங்கு போக வேண்டும் அக்கல் கோட் மகாராஜ் இங்கேயே என்னுடன் ஒன்று இருக்கிறார் என்றார் இதைக் கேட்டு வாய அக்கல் கோட் செல்லவில்லை பார்க்கைகளின் பிரதிஷ்டைக்கு பின் ஷிர்க்கு அடிக்கடி வந்தார் வந்திருக்கிறவர்கள் தெரியாது தெரியாதென்று

இதில் பாபா தோற்கடிக்கப்பட்டார் அதிலிருந்து பாபா தம்முடைய உடையையும் வாழ்க்கை முறையையும் மாற்றி அமைத்துக் கொண்டார் மேலடையாக பக்னி எழுந்தார் லங்கோடு இடுப்பு பட்டை அணிந்து தன் தலையை ஒரு துண்டு துணியால் மூடினார் தம்முடைய ஆசனத்திற்கு ஒரு சாக்கு துணியையும் படுக்கைக்கு ஒரு சாக்கு துணியையும் உபயோகித்தார் பிழிந்த கசங்கிய உடைகளை அணிவதிலேயே திருப்தி அடைந்தார் அவர் எப்போதும் ஏழ்மை அரசுரிமையை விட நன்று இறைமையை விட மிக மிக நன்று கடவுள் ஏழைகளின் நிரந்தர நண்பனாவார் என்று கூறிக்கொண்டிருந்தார் கங்கா கீரம் வலியுறுத்தி செய்வதில் மிக்க

பல வாரங்களாக துவைக்கப்படாதது அவர் எவ்வித அணியவில்லை நாட்களின் ஒரு அவர் பெரும் ஆகும் ஒரு அவர் குளிரை விரட்ட சாக்கு துணியின் புனித நெருப்பின் முன்னால் இடது கையை மரக்கட்டையை விடியின் மீது வைத்தவாறு தெற்கு நோக்கி அமர்ந்திருந்தார் அந்த துணியின் அகங்காரம் ஆசைகள் எல்லாவித எண்ணங்கள் ஆகியவற்றை காணிக்கையாக போட்டார் எப்போதும் அல்லாவளி என்று கூறினார் எப்போதும் आड़ी। आड़ी आड़ी। आड़ी प्रेंट प्रेंट पे पे ே எல்லா பக்தர்களும் அவரை தரிசித்தும் அவர் இரண்டு அமர்ந்திருந்தது அளவையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுக்கு பிறகு ஒரு மாற்றம் நிகழ்ந்தது பழைய பார்க்கப்பட்டு ஒரு தாழ்வாரம் எழுப்பப்பட்டது இம்மசூதிக்கு பாபா தங்க வருவதற்கும் தகியா என்ற இடத்தில் வசித்து வந்தார் தகியா என்றார் முஸ்லிம் யானையரின் இருப்பிடம் அங்கேதான் பாபா கால்களில் சலங்கை கட்டி அழகாக நடனம் செய்து கொண்டு அன்புடன் பாடிக்கொண்டிருந்தார்

அசூதிக்க திரும்பி வந்து காய்வுத் திரிகளை விளக்க

அவர் அந்த கிராம மக்கள் உதவியுடன் வீரபத்தர் கோவிலுக்கு அருகில் ஒரு ஈத்கா ஈத் திடுத்தன்ற முகமதியார் கோழுமிடத்தில் முன்புள்ள சுவர் ஈத்கா கட்டப்படுகிறார் தொடங்கினர் இவ்விஷயத்தை கொண்டு சில சர்ச்சைகள் உள்ளானதால் ஜவத் தலி ரகத்தாவை விட்டு புறப்பட வேண்டியதாயிற்று பிறகு ஷி அவர் ஷிரடிக்கு வந்து பாபாவுடன் மசூதியில் தங்கினார் அவருடைய இனிமையான பாக்குதால் மக்களை கவர்ந்தார் பாபாவை தன்னுடைய சீடர் என்று கூறத் தொடங்கினார் பாபாவும் அதை மறுத்தார் அவரின் சீடராக இருக்க சம்மதித்தார் குரு சீடர் இருவரும் ரகதாவுக்கு திரும்பி அங்கு வசிக்க முடிவு செய்தார் குரு சீடரின் மதிப்பை அறிந்திருக்கவே இல்லை ஆனால் சீடர் குருவின் குற்றங்களை உணர்ந்திருந்தார் எனினும் அவரை மதிக்காமல் இருந்ததில்லை பாபா தமது கடமைகளை கவனத்துடன்

தேவிதாசனுக்கு பல சிறப்பான அம்சங்களும் சிறப்பான கண்களும் அமைத்திருந்தன அவர் ஞானியும் காஷிநாத் போன்ற பலர் அவரை அவர் குருவாக நினைத்திருந்தனர் அவர்கள் ஜவஹர் அலியின் தேவிதாச முன்னிலையில் கொண்டு வந்தனர் அவர்கள் தொடர்ந்து விவாதத்தில் ஜவஹர் அலி தோற்கடிக்கப்பட்டார் பின்பு ஷிரடியை விட்டு ஓடி பீஜப்பூர் சென்று தங்கினார் பல ஆண்டுகளுக்கு பின்னர் ஷிரடிக்கு திரும்பி வந்த சாய்பாபாவின் முன்னர் வீழ்த்து வணங்கினார் அவர் குரு என்றும் சாய்பாபா சீடர் என்றும் வருத்தப்பட்டார் இவ்விஷயத்தில் உண்மையான ஒழுக்கத்தால் சாய்பாபா எவ்வாறு அலங்காரத்தை களைந்து சீடுள்ளது கடவுளை என்று ஒருவாய் செய்தார் என்றும் உயர்ந்த பதவியை அடைவது என்பதை காட்டியுள்ளார் என்றும் இக்கதை மகன் சாபதி என்ற சீடரால் கூறப்பட்டுள்ளபடி கொடுக்கப்பட்டிருக்கிறது அடுத்த அத்தியாயத்தில் முந்தைய நிலை அதன் பார்ப்ப ஆகியவற்றை பற்றி காண்போம் அத்தியாயம் ஐந்து இனிதே முடிவடைகிறது ஸ்ரீ சாயை படிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஸ்ரீ சமர்த்த சத்குரு ஜெய் ஸ்ரீ சாய் ஜெய்